இந்த பானு சப்தமிங்கிறது ரொம்ப விசேஷமா எடுக்கப்பட்டுள்ள ஒரு புண்ணிய காலம். இந்த பானு சப்தமி அன்னைக்கு வேத பாராயணம் பண்ணாலும் புண்ணிய பிரதானம், தான தர்மங்களையும் நிறைய பண்ண சொல்லியிருக்கு. இன்னைக்கு இந்த ஆத்துல இந்த கிரகஸ்தா ரெண்டும் பண்ணிருக்கா, அத்தனை பேருக்கும் வஸ்திரதானம் பண்ணிருக்கா, ஆசை ஆசையா ஏற்பாடு பண்ணிருக்கா. விசேஷமான யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடிய சூரிய நமஸ்கார பாராயணமும் ஏற்பாடு பண்ணிருக்கா. இந்த கிரகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் க்ஷேமமா இருப்பாங்கிறதுல சந்தேகமே இல்லை. சிரமங்கள் வரலாம், மனுஷ ஜென்மான்னு எடுத்தா சிரமம் வரத்தான் செய்யும். அதையும் வந்து நம்ம வந்து ஏத்துண்டு வாழ்க்கையை அப்படியே நடத்திட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா ஒரு கேள்வி வருவது சகஜம், எனக்கே இந்த கஷ்டம் அப்படின்னு. அது சகஜமா எல்லாருக்கும் ஏதாவது சிரமம் வந்ததுன்னா எனக்கே இந்த கஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, நான் எந்த பாவமும் பண்ணலையே, பொய் சொல்லல, திருடல, ஒன்னும் பண்ணலையே, நன்னா தானே பூஜா புரஸ்காரத்தில் ஈடுபட்டு இருக்கேன், எனக்கே இந்த சிரமம். உண்மைதான், நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், எப்படி வாழணுமோ தார்மீக பாதையில போயின்னு இருக்கோம். இருந்தாலும் ஏதாவது நமக்கு சிரமங்கள் வருதுன்னா பூர்வ ஜென்மத்துல நம்ம ஏதோ சில மூட்டையை கொண்டு வந்திருக்கோம். அந்த மூட்டையை நம்ம அன்லோட் பண்ணணும், அவ்வளவுதான். பகவான் வந்து கருணாமூர்த்தி, அதனால அந்த மூட்டையை அன்லோடு பண்றதுக்கு உண்டான வழியை நமக்கு காமிச்சு கொடுத்துருக்காரு, நமக்கு சில சிரமங்கள் கொடுக்கறது மூலமாக. ஆனா ஒரு விஷயம் நம்ம நம்பணும், நமக்கு எந்த அளவுக்கு சிரமம் தருவார் பகவான்னா நம்ம தாங்குற அளவுக்கு தான் தருவார். நம்ம தாங்க முடியலன்னு நினைப்போம், தாங்க முடியும் நம்மளால, அதுக்குண்டான சக்தியும் பகவான் தான் தர்றார். அந்த சக்தியை பகவான் எப்படி தர்றாருன்னா இந்த மாதிரி வேத பாராயணம் ஏற்பாடு பண்ணுவதன் மூலமாகவும் நம்ம பிரார்த்தனை மூலமாகவும் நமக்கு அந்த சக்தி நல்லா கிடைக்கும். ஏன் இந்த சூரிய நமஸ்கார பாராயணத்திலேயே இந்த பிரார்த்தனையோட இது கடைசியில கிட்டத்தட்ட ஒரு பிரேயர் மாதிரி ஒரு பஞ்சாதி வருது. அதை இப்ப சொல்லலாமா? புனர்மாமை
இந்திரியம் புனராயுः புனர்பகः புனர்பிராமணமைதுமா புனர்திரவிணமைதுமா யன்மேத்யரேதः பிருதிவீமஸ்கான் யதோஷதீரப்யசரத்யதாபः இதம் தத்புனராததே தீர்காயுத்வாய வர்ச்சசே யன்மே ரேதः பிரசிच्यते யன்ம ஆஜாயதே புனஹ தேன மாமமிருதம் குரு தேன சுப்ரஜசம் குரு.
புனர்மாமை இந்திரியம், நான் இழந்த இந்திரியங்களின் சக்திலாம் திருப்பியும் எனக்கு வரணும் அப்படின்னு வேதம் நமக்காக பிரார்த்தனை பண்றது. வேதம் பிரார்த்தனை பண்றது வீணா போகாது.
வேதத்துக்கு உண்டான சக்தி அது. வேத மாதா வந்து கருணையானவள். நம்மெல்லாம் வேத மாதாவோட குழந்தைகள். நம்ம புனர்மாமைத்து இந்திரியம், எனக்கு நான் இழந்த சக்திகள்லாம் வரணும், இந்திரியங்களுக்கு திருப்பி வீரியம் வரணும். புனராயு, நான் என்னோட ஆயுகு வந்து தீர்காயுத்வாய வர்ச்சசே, தீர்காயுசுவா இருக்கணும், எஸ்எஸ் வரணும், நான் இழந்த செல்வங்கள்லாம் மீண்டு வரணும், என் குழந்தைகள் நன்னா இருக்கணும், குடும்பம் க்ஷேமமா இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, லோகக்ஷேமார்த்தமும் இதுல பிரார்த்தனை இருக்கு. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வேத பாராயணம் இங்க வந்து இந்த பானு சப்தமி அன்னைக்கு பண்றதுனால நம்ம குடும்பத்துக்கும் க்ஷேமம் கிடைக்கும், லோகத்துக்கும் க்ஷேமம் கிடைக்கும். நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம், எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு மேற்கொண்டு.